வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் மழை பெய்யக்கூடிய கிரகங்களை பற்றி அந்த அந்த காலத்தில் கிரக சிந்தாமணி என்ற நூல்களில் அவ்வளோ ஒரு அழகாக எழுதியிருப்பார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கும். ஆனால் அதில் அபிஜித்து அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருபத்தி எட்டாவது நட்சத்திரங்கள் இருக்கும். அதை கணிச்சு மழை எப்படி பெய்யுது என்று முன்னறிவு கொண்டு அவ்வளோ ஒரு அழகாக தெளிவாக சொல்லுவார்கள். இது மிக மிக ஒரு நல்ல வாய்ப்பு, பார்த்துக்கோங்க. நாங்கள் சொல்லக்கூடியது பதினொன்றாவது மாதம் ஆறாம் தேதி மழை உண்டு. ஆறாம் தேதி மழை பயங்கரமாக மழை பெய்யும். அதே போல் பார்த்தாங்கன்னா பாண்டிச்சேரியிலெல்லாம் மழை இருக்கிறது. பதினாறாம் தேதி மழை இருக்கிறது. அதே போல் இருபத்தி ஒன்றாந்தேதி மழை இருக்குது. இருபத்தி அஞ்சாந்தேதி இருக்குது. புயல் இருக்கிறது. கனத்த மழை எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். புயல் உருவாகி உருவாகி இதாகும், பார்த்துக்கோங்க. இது அந்த ஏரியாவில் நல்ல மழை. காரைக்கால், அதே போல் கோரக்கார் சித்தர் இருக்கக்கூடிய இது ஏரியாவிலலாம் நிறையா எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த ஏரியா பக்கம் கடலோரங்களில் நல்லா சுற்றி கடலில் கடல் ஓரங்கள் இருக்கக்கூடியதில் நல்ல எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பெய்யும், பார்த்துக்கோங்க. பதினொன்றாவது மாதம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, நாங்கள் பதினெட்டு ஆண்டுகளாக ஆரோக்கிய விழிப்புணர்ச்சி முகாம் நடத்தி வருகிறோம். ஏகப்பட்ட பேர் எங்கள் முகாமுக்கு வந்து ஆரோக்கியமாக நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதியிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள். அவர்கள் எத்தனையோ பேர் ஐயா இன்னும் மீட்டிங் போடுங்க, இன்னும் போடுங்க போடுங்க என்று சொல்கிறார்கள் பொதுமக்கள்கள். ஏக எங்கே அப்படின்னா திருநெல்வேலியிலிருந்து ஒசூர் வரைக்கும், மெட்ராஸ், சென்னை எல்லா ஏரியாலையுமே நாங்கள் போட்டுக்கொண்டு இருக்கோம். கோயம்புத்தூர் எல்லா பக்கமே, எல்லா ஏரியா, கோயம்புத்தூர் எல்லா ஏரியாவிலும் மரக்கன்றும் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் அதெல்லாம் சொல்லுங்கள் மக்களுக்கு. இந்த மாதிரி அவர் சதுரகிரி சித்தர் நாகானந்தா சாமி உண்மையிலேயே தான் அவர் சொல்வது உண்மை. ஏகமாக மரம் கொடுக்குறார். நம்மளும் ஒரு பிறந்த நாளைக்கு பிள்ளைகளுக்கு எதோ ஏதோ பண்ணுறோம். ஏன் கல்யாணத்துக்கெல்லாம் மரக்கன்றுகளை கொடுக்கலாம்ல, சொல்லுங்கள். அந்த மரம் வளர்ந்தால் எத்தனை பேர் வாழ்வாங்க? தேனீக்கள் வாழும், அதை தேன் குடிக்கும். அந்த தேனை நம்ம பயன்படுத்தினா நமக்கு பல நோய்கள், இரும்பு சத்து கிடைக்கும். எத்தனை பேருக்கு ஒரு பயனுள்ளது இருக்குது. அந்த பழம் எத்தனை பழங்கள் கொடுக்கு சொல்லுங்கள். இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் மரங்களை வைப்போம் என்று எங்கள் அம்மையப்ப சமூக நல அறக்கட்டளை இதை தீர்மானம் பண்ணியிருக்கிறோம். உலகத்தில் எதை எதை கொடுத்தாலுமே மரங்களை இந்த நாட்டுக்கு கொடுத்தா நிச்சயமாக இயற்கை நமக்கு மலைகளை கொடுக்கும். சதைகளைத்தான் புதைத்து விட்டோம், ஆனால் மனங்களை புதைக்கவில்லை. மனங்கள் நம்மோடு வாழ அங்கே மரங்கள் நடுங்கள். மானிட மரத்துக்கு ஒரு மறுபிறவியை கொடுங்கள். நாம் மறைந்தாலும் மரங்கள் நமக்கு பேர் சொல்லட்டும். வெட்ட துடிக்கும் கைகள் நட்ட துடிக்கவில்லையே. வணக்கம்.